கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்று உங்களோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனாகிய நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே பலவிதமான சிந்தனைகளும் நோக்கங்களும் செயல்பாடுகளும் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய குறிக்கோளும் நோக்கமும் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சந்தோஷமாக அமையணும், அதுக்காக நாம் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளும் அவருடைய லட்சியமும் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனிதனோட வாழ்க்கையிலும் இருக்கு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நாம் என்னைக்கு யோசிச்சு பார்த்தோமானால் அது நம்மளுடைய குடும்பத்தை பற்றியதாக இருக்கும். நம்மளுடைய குடும்பத்தை நல்லா பார்க்கணும், பிள்ளைகளை நல்லா பார்க்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் இப்படின்ற ஒரு எண்ணத்திலையும் சிந்தனையிலையும் தான் நம்மளுடைய வாழ்க்கை இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உண்மையை சொல்லப்போனால் நம்மளுடைய மனிதனாகிய நம்மளுடைய வாழ்க்கையின் உண்மையான லட்சியம்தான் என்ன, அதன் நோக்கம்தான் என்ன, அதை பற்றி இன்னை அநேகரும் வந்துட்டு யோசிக்க நம்ம மறந்துடுறோம். இன்னைக்கு நம்மளுடைய மனிதனாகிய நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை பற்றியும் அதோடைய லட்சியத்தை பற்றியும் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக ரோமர் 11வது அதிகாரத்துல 36வது வசனத்தை நம்ம பார்த்தோமானால் அதுல சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இந்த மூன்று வார்த்தையை பார்க்கும்போது சகலமுன்றப்போ பூமியில் உள்ள எல்லாத்தையுமே குறிக்கும். சின்ன சின்ன உயிரினங்கள்ல இருந்து மனிதனாகிய நாமளும் தான் இதில் அடங்குவோம். அது மட்டும் இல்லை, அது எல்லாமே அவர் மூலமாக தான் உண்டாச்சு, அவருக்காக தான் உண்டாக்கப்பட்டதுன்னு கூறப்பட்டிருக்கு. அதை இன்னொரு வசனத்தின் மூலமா கூட நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம பார்த்தோமானால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், இல்ல பூமியை சிருஷ்டித்தது தேவன் என்றது தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தையும் இந்த பூமியில உண்டாக்கினார். பிரியமான ஒரு நாள் வானங்கள், நட்சத்திரம், சூரியன், சந்திரன், அடுத்தது வந்துட்டு பறவைகள், விலங்குகள், ஊர்வனம், நீர்வாழ் உயிரினங்கள், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் உருவாக்கிட்டு கடைசியாக தான் மனிதனாகிய நம்மை உருவாக்கினார். நம்மை மட்டும் மற்ற சிருஷ்டியை போல தம்முடைய வார்த்தையின் மூலம் உருவாக்கல, அவருடைய சொந்த கரங்களை கொண்டு நம்மளை உருவாக்கினார். பிரியமானவர்களே, அது எவ்வாறு என்பதை பத்தி இன்னொரு வசனத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம்.
ஆதியாகமம் அதே 2வது அதிகாரத்துல 7வது வசனத்தை நம்ம பார்த்தோமானால், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்ல கர்த்தர் மனுஷனை தம் மண்ணை கொண்டு உருவாக்குறாரு. அந்த மண்ணை கொண்டு உருவாக்கி அது எப்படின்னா அவரோட சாயலா உருவாக்குறார். பிரியமானவர்களே, இது மற்ற சிருஷ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஆனா மனிதர்கள் நம்ம பார்க்கும்போது நாம அவரோட சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் இருக்கிறோம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம கர்த்தருடைய பார்வையில நம்ம எவ்வளவு விசேஷமானவர்கள் என்று. அது மட்டும் கிடையாது, நமக்கு ஜீவனை கொடுத்தவர் அவர்தான். நமக்கு இந்த ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தை வச்சிருக்காருன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு பிரியமானவர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உதாரணமாக அதே 2வது அதிகாரம் 15வது வசனத்தை நம்ம பார்த்தோமானால், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல மனுஷனை ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் கொண்டு போறாரு. அந்த மண்ணினால் உருவாக்கின மனுஷனை ஏதேன் தோட்டத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த மனுஷனுக்கு ஒரு சில பொறுப்புகளும் கடமைகளையும் கொடுக்கிறார். இந்த தோட்டத்தை நீ பாதுகாக்கணும், இங்க ஒரு சில வேலைகளை நீ செய்யணும் அப்படின்னு. அது மாதிரிதான் பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி எப்படி அந்த மனுஷனுக்கு ஆதாமுக்கு ஒரு பொறுப்புகளையும் ஒரு கடமையும் கொடுத்தாரோ அது மாதிரிதான் இந்த பூமியில உள்ள சகலமும் அவர் உண்டாக்கினார். அது மாதிரி நம்மை உண்டாக்கி அந்த கர்த்தர் நமக்கும் ஒரு சில பொறுப்புகளையும் கடமைகளையும் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அநேகர் இதை யோசிக்க மறந்துடுறோம், அதை பத்தி சிந்திக்கவும் நம்ம மறந்துடுறோம். அதை பத்தி நம்ம சிந்திக்கிறதும் கிடையாது. இன்னொரு வசனத்துல பார்க்கும்போது ஏசாயா 43வது அதிகாரம் 7வது வசனத்துல நம்ம பார்த்தோமானால், அதுல நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். இதுல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து. இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மள அவருக்காக தான் உண்டாக்கியிருக்காரு, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தான் நம்மை உண்டாக்கியிருக்காருன்றதை ரொம்ப தெளிவா இந்த வேதம் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்குது பிரியமானவர்களே. இப்ப ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னால், இப்போ நம்ம ஒரு கம்பெனியில வேலைக்கு புதுசா நாம வந்துட்டு ஜாயின் பண்றோம். அப்படி நம்ம அந்த கம்பெனிக்கு வேலை ஜாயின் பண்ணும்போது நம்மள அந்த வேலையில வைக்கணுமா வேணாமான்றது அதை முடிவெடுக்கிற உரிமை அந்த கம்பெனியோட உரிமையாளருக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அந்த கம்பெனியை உருவாக்குனதே அந்த உரிமையாளர் மட்டும்தான். அவருக்கு அந்த கம்பெனிக்கான ஒரு சில விதிமுறைகள் அவர் வச்சிருப்பாரு. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நாம் அந்த இடத்துல வேலை செய்யணும். அப்படி அந்த விதிமுறைகளை நம்ம மீறி மீறி நம்ம வேலை செஞ்சா அந்த வேலையில இருந்து நம்மளை தூக்கி விடுவாங்க.
அது மாதிரி தான் பிரியமானவர்களே, நம்மை உருவாக்கிய கர்த்தர் நமக்குன்னு ஒரு சில கட்டளைகளையும் விதிமுறைகளையும் கொடுத்திருக்காரு. நமக்கான ஒரு சில கடமைகளை கொடுத்திருக்காரு, ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு நம்ம குறிச்சு. ஸோ அதை நாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையின் ஜீவிதத்தை நம்ம அமைக்கணுமே தவிர நம்மளோட சொந்த விருப்பத்திற்காக நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தை நம்ம அமைக்கக்கூடாது. நம்ம சொந்த விருப்பத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. நம்மளுடைய வாழ்க்கை அவருடைய நம்மை உண்டாக்கிய கர்த்தருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துற ஒரு வாழ்க்கையா இருக்கணும். அதுக்கு முதலாவது அவர் நம்மை குறித்த ஒரு திட்டம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதலாவதாக கர்த்தர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய சுபாவம் எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம இந்த வசனத்தின் மூலமா இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் அதன் மூலமா நம்ம அவர் யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். அவர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் அவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கும் போது மட்டும்தான், அந்த வார்த்தை தியானிச்சா மட்டும் போதாது, அந்த வார்த்தையின்படி அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கை ஜீவிதம் அமையணும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும் பிரியமானவர்களே. முதலாவது அவர் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல். இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில மனுஷனுக்கு ஒரு எப்பவுமே ஒரு வித பெருமிதம் இருக்கும். இது என்னால வந்ததுதான், என்னால எல்லாமே செய்ய முடியும், என்னால எல்லாமே செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பெருமிதம் இன்னைக்கு அநேகருக்கு இருக்கும் பிரியமானவர்களே. இந்த காரியத்தை நான் தான் செஞ்சேன், ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்கன்னா அது அவங்களால தான் செஞ்சேன்ற ஒரு பெருமிதம் மற்றவங்க முன்னாடி அவங்க தங்களை தாங்களே பெருமை பாராட்டி கொள்வாங்க. அது மாதிரியான ஒரு ஜீவிதமா நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. இன்று நாம இந்த இடத்துல இருப்பது, இன்னைக்கு நமக்கு இந்த ஜீவனோட நாம இருக்கணும், அது கர்த்தருடைய கிருபையால மட்டும்தான். ஏன்னா கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கை அவருடைய கிருபையால இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆமா, அவருக்கு கர்த்தராகிய இயேசு இந்த மனித பூமிக்கு மனிதனாக வந்தப்போ 33.5 வருஷ ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார். அந்த 33.5 ஆண்டுகள் அவர் வாழ்ந்த காலத்துல அவர் ஒருபோதுமே அவருடைய சொந்த விருப்பத்திற்காக வாழல பிரியமானவர்களே. அவரை அனுப்பின தன்னுடைய பிதாவின் சித்தம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்காகத்தான் அவர் வாழ்ந்தாரே தவிர அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்தை எப்படியெல்லாம் மகிமைப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் அவர் மகிமைப்படுத்தினார். அவர் செய்த அற்புதங்கள் மூலமாகவும் அவர் மற்றவர்களை பேசுகிற விதத்திலும் அன்பர் காட்டுகிற அன்பிலும் இப்படி ஒவ்வொரு விதத்தில் அவர் செய்கிற சின்ன சின்ன செயல்ல கூட அவரோட பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தான் கொடுத்தாரு. அது மாதிரி தான் பிரியமானவர்களை, இன்று நம்முடைய வாழ்க்கையும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறோமா, நம்மளுடைய வாழ்க்கையில அவருடைய அன்பை நம்ம வெளிப்படுத்துறோமான்றத நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு அநேக தரம் நம்ம பரிசோதித்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒண்ணு.
அவருக்கு கீழ்ப்படிந்தது மட்டுமல்ல, அவர் கீழ்ப்படியும் போதுதான் நாம அவர் நம்மை பத்தி என்ன ஒரு நோக்கம் வச்சிருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு புஸ்தகமாவே கர்த்தர் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. அநேகருக்கு இந்த வேதாகமம் வந்துட்டு கிடைக்கல, ஆனா நமக்கு இந்த பரிசுத்த வேதாகமம் கிடைச்சது. நம்ம பெரிய பாக்கியவான்கள் தான் சொல்லணும். இன்னொரு வசனத்தை கூட நம்ம பார்க்கலாம் பிரியமானவர்களே. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 31வது வசனத்தை நம்ம வாசித்தோமானால், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று கூறப்பட்டிருக்கு. இல்லை, நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும்ன்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம்தான். புசிக்கிறது குடிக்கிறது, நாம நார்மலாக சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யறது தான் இதெல்லாம். ஆனாலும் அந்த வாழ்க்கை அந்த சின்ன விஷயத்துல கூட இன்னும் இது போல நம்ம எதை செஞ்சாலுமே நம்மளுடைய ஒவ்வொரு அசைவுகளும், நம்ம வாழ்க்கையில நம்ம காட்டுகிற ஒவ்வொரு எண்ணங்களும் சிந்தனைகள் மூலமா இருக்கட்டும், நம்மளுடைய எண்ணங்களா இருக்கட்டும், நம்ம ஒரு சின்ன பொருளை நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்து கொண்டு போற ஒரு படியா இருக்கட்டும், இப்படி எல்லா விதத்திலையுமே நம்ம அவர் நாமத்தை மகிமைப்படுத்துற விதமா அது அமைஞ்சிருக்கான்றது நம்மளுடைய வாழ்க்கையை நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அனுதினமா பரிசோதித்து பார்க்கணும். இப்போ அநேகர் எப்படி எப்படி புசித்தாலும் குடித்தாலும் நம்ம சொல்றோம், இதுல எப்படி நம்ம அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம், நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அவரை நம்ம எப்படி மகிமைப்படுத்தலாம் என்று நம்ம பார்த்தோமானால், அநேகருக்கு பார்த்தீங்கன்னா குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்காத அநேக இடங்கள் உண்டு. அநேகருக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்காத அநேக ஜனங்கள் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊட்டச்சத்து குறைபாடால அநேக குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் இறந்து போறாங்க. ஒரு சில நாடுகள்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வாழ்வின் ஆதாரமே தண்ணியா தான் இருக்கும். இன்னைக்கு தண்ணி இல்லாம, தண்ணி குடிக்காம நம்மளால இருக்கவே முடியாது. ஆனா அந்த தண்ணி கூட இல்லாம ஒரு சில பேர் அந்த விலங்குகளுடைய ரத்தத்தையும், ஆமா சில பேர் வந்துட்டு அந்த களி மண்ணையும் அதை சாப்பிட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தை கடந்து போய்கிட்டு இருக்காங்க. அது மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு நம்ம இருக்கான்னு நாம பார்த்தோம்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு கிடையாது. நமக்கு கர்த்தர் ஒரு எல்லா விதமான வசதிகளும் படைத்த ஒரு இடத்துல தான் கர்த்தர் நம்மளை இன்னைக்கு வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு நாம அதை ரொம்ப அலட்சியம் பண்றவங்களா இருக்கோம். அநேகர் வந்துட்டு ஆமா, அநேகருக்கு வந்துட்டு உணவு கிடைக்காத பட்சத்துல நமக்கு இந்த உணவு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நம்ம கர்த்தர் அதுக்காக நான் இந்த உணவு எனக்கு கொடுத்தீரே அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். நம்ம நன்றிகள் செலுத்தும் போதுதான் நம்ம அவரை துதிக்க முடியும். நம்மளுடைய துதியின் மூலமா அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். அது மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்துல நம்ம அன்பை காட்டும் போது அந்த அன்பின் மூலமா கிறிஸ்து நம்ம வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுவார். நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதம் எப்பவுமே கிறிஸ்து நம்மை மூலமா வெளிப்படுறதா இருக்கணுமே தவிர நம்மளுடைய பெருமைகளோ நம்மளோட சுய தேவை நம்ம சுய பலமோ வெளிப்படுறதா இருக்காது, இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கண்காணிக்கிறவரா இருக்காரு பிரியமானவர்களே. இப்போ நம்ம சாதாரணமா பார்த்தீங்கன்னா இதே பரிசுத்த வேதாகமத்துல ஆபிரகாம் அவரை பத்தி அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவர் காட்டுற தன் ஈசாக் அவர் மேல ஈசாக் மேல அவர் வைத்த சின்ன ஒரு அன்பு. இன்னைக்கு அன்பு நம்ம எல்லார் மேல வைக்கிறது ஒரு இயல்பான விஷயம். நாம நம்மளுடைய பிள்ளைங்கள் மேல வைக்கலாம், கணவர் மேல வைக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க மேல வைக்கலாம். இப்படி அன்பு வைக்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனா அந்த சாதாரண விஷயத்துல கூட கர்த்தர் ஆபிரகாமோட ஒரு பரிசோதனை வச்சாரு. ஆனால் அந்த பரிசோதனையில ஆபிரகாம் அவர்கள் அவர் ஜெயிச்சாரு. அதன்படிதான் இன்னைக்கு நம்மளுடைய விருப்பங்களும் எண்ணங்களும் ஆசைகளும் எதை குறித்து தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய அநேகரிடம் எல்லாருடைய எண்ணங்களும் எதிர்பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை பார்க்கணும். நம்ம குடும்பத்துக்கு அடுத்ததுதான் நம்ம கடவுளை கர்த்தரை வந்துட்டு ரெண்டாவதா வைக்கிறோம். அந்த குடும்பத்தினோட தேவைகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கர்த்தரை தேடுறோம். அவரை நாம வந்துட்டு ஒரு பிரச்சனை ஒன்று வரும்போது மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட நம்ம போகிறோம். அந்த பிரச்சனைன்னு ஒன்று இல்லாம நமக்கு எல்லாமே ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையா போயிருந்ததுன்னா நாம அவரை தேடவே மாட்டோம். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சியம் நமக்கு வரும் பிரியமானவர்களே. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. நம்ம முதலாவது கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். நம்மை உண்டாக்கிய கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவரோட சித்தம் என்னன்றதை நம்ம அவர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது மட்டும்தான் அது வெளிப்படும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான திட்டங்கள் வச்சிருக்கலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி குறைவா இருப்பாங்க. ஒரு சில பேர் வசதி படைத்தவர்களா இருப்பாங்க. வசதி குறைவானவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் கர்த்தருக்குள்ள உண்மையும் உத்தமமா இருப்பாங்க. அவங்களும் அனுதினமும் சர்ச்சுக்கு போவாங்க, சபைக்கு போயிட்டு அவங்களும் நல்ல வசனம் தியானிப்பாங்க, போதகர் சொல்ற மாதிரி அவங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. இப்படி எல்லாமே பண்றதுனால இப்ப எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க வசதி குறைஞ்சவங்களா இருப்பாங்க. அதே இன்னொரு விதத்துல பார்க்கும்போது வசதி படைத்தவங்களாக இருப்பாங்க. அவங்களும் அவருடைய சபை சொல்றதுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு, போதகருக்கு கீழ்ப்படிஞ்சு, வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அது எல்லாமே செய்யறவங்களா இருப்பாங்க. ஆனாலும் ரெண்டு பேருமே உண்மையும் உத்தமமா இருக்காங்க. ஆனா இவங்க கீழேயும் அவங்க மேலானவங்களாம் இருக்காங்க. இந்த வித்தியாசம் என் கர்த்தர் எல்லாரையுமே பாரபட்சம் இல்லாம சமமா தான் பாக்குறாரு. அவருடைய பார்வையில நாம எல்லாருமே சமமானவர்கள் பிரியமானவர்களே. ஒரே மாதிரியான நோக்கத்தில் தான் கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறாரு. ஒருத்தர் வசதி குறைவா இருக்காங்கன்னா அதுக்கான காரணம் அவங்கள மாதிரி எத்தனையோ பேர் வசதி குறைவானவர்கள் இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க மத்தியில இந்த கஷ்டத்தின் மத்தியிலும் கர்த்தர் என்ன ஏன் என்னை அவருக்குள்ள சந்தோஷமா வச்சிருக்காருன்னு ஒரு நல்ல ஒரு சாட்சி அவருக்கு முன்பாக அவங்க குடும்ப ஜீவிதம் இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்ப வசதி படைத்தவர்கள் ஏன் அவர்களுக்கே எல்லா வசதியும் கொடுத்துருக்கானா, அவங்கள போல அநேக வசதி படைத்தவர்கள் முன்னாடி அவங்க கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய நாமத்தை அவங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தை கொண்டு அவங்க வெளிப்படுத்தி கொடுக்கணும் பிரியமானவர்கள். இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா கர்த்தரை வச்சிருக்காரு. அதனால நாம இன்னைக்கு இப்படி தாழ்ந்து போயிருக்கோம், கர்த்தர் ஏன் எனக்கு மட்டும் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, எனக்கு மட்டும் ஏன் இந்த கவலை கொடுத்திருக்காரு, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் இருக்கு, இப்படி அநேகர் தங்களுக்குள்ளே பலவிதமான கேள்விகளை எழுப்பி கொண்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அநேகர் யோசிக்க மறந்து போயிற ஒரு விஷயம், கர்த்தர் என்ன குறிச்சு என்ன வச்சிருக்காரு, ஏன் இந்த சூழ்நிலை எனக்கு அமைச்சிருக்காரு, ஏன் இந்த சூழ்நிலையை எதுக்கு எனக்கு அனுமதித்தாருன்றத நம்ம யாருமே அவரிடம் முழங்கால் படியிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம அவரை தள்ளி வைக்க தான் பார்க்குறோமே தவிர அவருக்கு அருகில போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஏன் இது கொடுத்துருங்க, இதன் மூலம் என்ன என்னை கொண்டு செய்யணும்னு விரும்புறீங்க அப்படின்ற ஒரு ஜெபத்தின் மூலம் அவரோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை இன்னைக்கு நம்ம யாருமே கொடுக்கறது இல்லை பிரியமானவர்களே. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்துல பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையை எப்பவுமே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதா இருக்கான்னு நம்ம இன்னும் நம்மளுடைய நாம அனுதினமும் சபைக்கு போகலாம், இப்ப ரட்சிக்கப்பட்டிருப்போம், ஞானஸ்தானம் வாங்கியிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம், பரிசுத்த ஆத்மாவோட அபிஷேகம் பெற்றிருப்போம், தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்போம், நாம் வசனங்கள் நல்லா படிப்போம், தவறாம நம்ம காணிக்கையும் செலுத்துவோம். இப்படி எல்லாமே நம்ம பர்ஃபெக்டா கரெக்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையின் ஜீவிதம் வந்துட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாம அது மற்றவங்களுக்கு ஒரு சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கும்போது அது கர்த்தர் வந்துட்டு நம்மளை விரும்ப மாட்டார் பிரியமானவர்களே. கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் மட்டும்தான் கர்த்தர்கிட்ட கர்த்தரோட நம்ம உருவாடி அவரோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுமே தவிர நம்மளோட சுய விருப்பத்தின்படியோ நம்ம சுய சித்தத்தின்படியோ நம்ம சுய விருப்பத்தின்படி நம்ம வாழ்க்கையின் ஜீவிதத்தை அமைச்சாலும் நம்மளோட கர்த்தர் பேச மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா இதை குறித்து இன்னொரு வசனத்தை கூட நம்ம பார்க்கலாம். மத்தேயு 7வது அதிகாரத்துல அதுல 21வது வசனத்தை நம்ம வாசித்தோமானால் அதுல ரொம்ப தெளிவா அழகா சொல்லப்பட்டிருக்கு. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இதுல ரொம்ப அழகா கர்த்தர் சொல்லியிருக்காரு, தன்னுடைய பிதாவின் விருப்பத்தின்படி யார் செய்யறாங்களோ அவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பாங்க. கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லிட்டு நானும் சபைக்கு போறேன், நானும் எல்லாமே பண்றேன், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் அப்படின்ற ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புறது கிடையாது. அவருடைய சித்தத்திற்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்கள தான் கர்த்தர் நேசிக்கவும் செய்யறாரு, அவங்கள தான் கர்த்தர் அதிகமா உயர்த்தவும் ஆசைப்படுவார். நமக்கு பரலோக ராஜ்யத்துல ஒரு இடம் கிடைக்கணும்னா நம்ம அவரோட சித்தத்தின் என்னன்னு தெரிஞ்சு அதன்படி நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தை நம்ம அமைத்தால் மட்டுமே அது நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளோட இருதயத்தை கர்த்தரோட சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, முதலாவது அவர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அவர் யாருன்றதை அவருடைய இந்த வசனத்தை நாம் அனுதினமும் வாசிப்பதன் மூலமும் அதை தியானிக்கும் போது மட்டும்தான் அவர் எப்படிப்பட்டவர், நம்ம குறித்து என்ன திட்டம் வச்சிருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். மூணாவது, அவருடைய வசனத்துக்கு நாம கீழ்ப்படியணும். நாலாவது, நம்மளுடைய நமக்காக வாழக்கூடாது, நம்ம சொந்த விருப்பத்திற்காக வாழக்கூடாது. நம்மை உண்டாக்கிய கர்த்தருடைய விருப்பம் என்ன, அவருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சு அவருக்காக நம்மளுடைய வாழ்க்கையை முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுக்கணும். பிரியமானவர்களே, கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவிதம் மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள ஜீவிதமா இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனாக வாழ்ந்த போது பரலோகம் சாட்சி கூறியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையை மற்றவங்க சாட்சி சொல்லணும், பரலோகமும் சாட்சி நம்மை பத்தி சாட்சி கொடுக்கணும். அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்திய ஜீவிதம். அதுதான் கர்த்தருக்கு உண்மையான ஒரு வாழ்க்கையுமா இருக்கும். நாம கர்த்தருக்காக செய்ய வேண்டிய திட்டத்தையும் நோக்கத்தையும் அவர்கிட்ட இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட சமூகத்துல முழங்காற்படியிட்டு அவரிடத்துல நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய மீறுதலையும் இத்தனை நாட்கள் நம்மளுடைய இவ்வளோ நாட்களை நம்ம எப்படியோ நம்மளோட சொந்த இஷ்ட பிரகாரம் நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனா இனி உள்ள இந்த குறுகிய வாழ்க்கை, இந்த கடைசி காலத்துல நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்க ஒரு சின்ன வாழ்க்கை தான். இனி அது எப்போ அவருடைய வருகை வரும்ன்றதை பத்தி நமக்கு தெரியாது. இன்றா இருக்கலாம், நாளையா இருக்கலாம். ஆனா இந்த குறுகிய காலகட்டத்துல நம்மளுடைய இருதயத்தை முழுவதுமாய் அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சு அவருடைய நாமத்தை நம்மளுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நமக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காரோ அதன் மூலமாகவும் வெளிப்படுத்துவோம். நம்மளுடைய மீறுதல்களையும் நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய குறைவுகளையும் அவருக்கு ஒப்பு கொடுத்து நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து அவரிடத்துல அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.